Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் முப்பதாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம். Psalm chapter thirty verse eleven. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். You have turned my mourning into joyful dancing. ஹல்லேலூயா. யோபு என்ற தேவனுடைய தாசன் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை அவர் இழந்து போனார். அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போனார். அநேக காரியங்கள்ல அவரால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. ஒரு ஸ்ட்ரகிள அவர் சந்திச்சார். அநேக இழப்புகள், வேதனைகள், துன்பங்கள், துக்கங்கள் நிறைந்து அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டுச்சு. ஆனா அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவருக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். என்ன காரியங்கள்லாம் இழந்து போனாரோ எல்லாவற்றிலும் அவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் யோபுடைய வாழ்க்கையில கொடுத்து ஆசீர்வதித்தார். அதே போலதான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நான் எல்லாமே இழந்து போயிட்டேனே, என்னுடைய பலனை நான் இழந்து போயிட்டேனே, என்னுடைய சரீர பலன் எனக்கு இப்போ இல்லை, என்னால் ஒவ்வொரு காரியத்தையும் சரியாக செய்ய முடியல, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை, அநேக காரியங்கள் நான் தோற்று போய் தான் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் தோற்று போயிட்டேன்னு சொல்லி நீங்க புலம்பி கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், யோபுடைய வாழ்க்கையில இழந்து போனது எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாக பெற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு சந்தோஷத்தை கொடுத்த அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், இழந்து போன காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுடைய துயரங்கள், துக்கங்கள், நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அவர் சந்தோஷத்தினால, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்ப போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகள் மாறப்போகுது. நீங்க எந்த காரியத்துக்காகலாம் இன்னைக்கு நீங்க புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களோ எல்லா காரியங்களும் ஆனந்த களிப்பாக மாற பண்ண போகிறார். ஹல்லேலூயா. ஏசப்பா நிச்சயம் உங்க வாழ்க்கையில செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பாவை நம்புங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்கள் நீங்க பாப்பீங்க. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க வாழ்க்கையில அநேக இழப்புகள், சோர்வுகள் மத்தியில இருக்கிறாங்க. பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றி கொடுங்க, ஆசீர்வதிங்க. ரெட்டிப்பான நன்மையினால ஆண்டவரே பிள்ளைங்களை ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்க சூழ்நிலை மாறப்போகுது. சந்தோஷமா இருங்க. God bless you. Have a joyful day.